Hi friends, Ponni upcoming review பார்க்கலாம். பொன்னி மறுநாள் வேலைக்கு போயிடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமான வேலை, ஏறி இறங்கி எல்லாத்தையும் எடுத்து அடுக்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த வழியாக வர்றாங்க பொன்னியோட கொழுந்தனாரு சக்தியோட அண்ணன் தாங்க. பொன்னியை பார்த்த கையோட அப்படியே அதிர்ச்சி அடைந்துடுறாரு. பொன்னி என்ன பொன்னி இது அப்படிங்கிறாங்க. மாமா ஒன்றும் இல்லை, இங்கிட்டு வாங்க, இங்கே பேசாதீங்க அப்படிங்கிறாங்க. அந்த நேரம் முதலாளி பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு, ஏம்மா யார்மா நீ, என்னம்மா நீ அவங்களோட பேசிகிட்டு இருக்க, வந்து வேலையை பாருமா. இல்லை இல்லை இந்த பார்க்குறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு, மாமா தயவு செஞ்சு போங்க அப்படிங்கிறாங்க. என்ன பொன்னி நீ யாரு, நீ எப்படிப்பட்ட இங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு கத்துறாங்க, பதறாங்க, துடிக்கிறாங்க. இல்லை மாமா நான் சாப்பிட்றதுக்கு இங்கே வேலை பார்த்தானே ஆகணும் அப்படிங்கிறாங்க. அதுக்காக நான் தரமாட்டேனா, நம்ம வீட்டில் எதுவும் தரமாட்டேம்மா, ஏன் பொன்னி இப்படி பண்ணுற, நீ வேலை பார்க்காத பொன்னி அப்படின்னு கெஞ்சுறாங்க. இல்லை மாமா நான் வேலை பார்த்து தான் சாப்பிடணும்னு இருக்கேன், தயவு செஞ்சு என் பேச்சை கேளுங்க, இங்கே எதுவுமே சொல்லாதீங்க, நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. கடைக்காரரை பார்த்து திட்டுறாங்க. ஏங்க எங்கள் அண்ணி இது, பார்த்து பேசுங்க, அவங்க பணக்காரவங்க, நல்ல வேலையெல்லாம் அதிகமாக கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி செமையாக பேசுகிறாங்க. பொன்னி கடை முடிஞ்சு வெளியில் வந்துட்டு இருக்காங்க. வர்ற வழியில் கீத்து கொட்டை கட்டு கட்டாக கொண்டு போய் கீழே போட்டுட்டு இருக்காங்க. அதை அவங்கக்கிட்ட கேட்டு எடுத்துகிட்டு வந்து நான் அதை கட்டிக்கிறேன் வச்சுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. எடுத்துக்கம்மா அப்படின்றாங்க. அதை தூக்கிட்டு வர்றாங்க. தூக்கிட்டு வந்து வெளியில் என்ன பண்ணுறாங்க, அழகாக அப்படி குடிச்ச மாதிரி தட்டி கட்டுறாங்க. அதை மேலே இருந்துட்டு உஷா அப்படியே வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கு. அவங்க வீட்டுக்காரர் இருந்துட்டு, பொன்னி இரு நானும் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கட்டி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மீன் வாங்கிட்டு வந்துடுறாங்க. அலசி ஆராய்ஞ்சு அப்படியே சூப்பராக மணக்க மணக்க அவங்க சமைக்கும்போது அந்த சட்டிக்குள்ள அப்படி வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் போட்டு வதக்கி மீன் அள்ளி போட்டு குழம்பு கொதிக்க விடுறத பார்க்குறப்பவே எவ்வளோ வாயில் எச்சி ஊறுது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அங்கே ஹாலில் எல்லாரும் சாப்பிட உட்கார போகிறாங்க. பவானி எல்லாத்துட்டையும் சாப்பிடுவாங்கன்னு கூப்பிட்றாங்க. ஆனால் உஷாவும் வெண்ணிலா அப்பாவும், ஆ மீன் குழம்பு சூப்பர், எங்கேருந்து, நம்ம வீட்லையா அப்படிங்கிறாங்க. நம்ம வீட்டில் இல்லை வெளியிலேருந்து அப்படின்னு பார்க்குறாங்க. அப்படியே போய் சாப்பிடுவோமா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கே இல்லையே ஜெயா வர்றாங்க. அங்கே உஷா புருஷன், ஏ என்ன நீ தானே இவ்வளோக்கும் காரணம், அனுபவி அப்படிங்கிறாரு. கடைசியாக சக்தி அப்பாவும் அந்த பாப்பாவும் வந்துடுறாங்க. பொன்னி என்னம்மா பண்ணிட்டு இருக்க, சமைக்கிறியா, மீன் குழம்பு சூப்பராக இருக்கு. ஆமாம் மாமா அப்படின்னுட்டு, மாமா இந்த குழம்புல உப்பு வரப்பு இருக்கான்னு பார்க்கணும், வர்றீங்களா அப்படின்னு சொன்ன உடனே துள்ளி குதிச்சு மான்குட்டி மாதிரி ஓடி வந்துடுறாரு. ஏங்க ஏங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சும்மா இரு, என் மருமக கையில் நான் சாப்பிட்டே தீருவேன், நீ அவ தான் இங்கே சாப்பிடக்கூடாதுண்ட, நாங்கள் அங்கே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சிவானி பாப்பாவும் அத்தை நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லி ஓடி வந்துடுறா. ஏ ஏ சிவானிங்கிறாங்க. அதெல்லாம் அதை கேட்கவே இல்லை. ரெண்டு பேரும் தாத்தாவும் பேத்தியும் நல்லா அப்படியே மணக்க மணக்க சாப்பிட்றாங்க. அவர் சந்திரசேகர் என்ன பண்ணுறாங்க, மீனை வாயில் விட்டு அப்படியே உறிஞ்சி எடுக்கிறாங்க. முதல் மரியாதையில் சிவாஜி கணேசன் சார் பண்ணுவாங்களே அந்த மாதிரி, ஐயோ உறிஞ்சி எடுக்கிறாரே அப்படின்னு சொல்லி போக விடாமல் தடுத்துடுறாரா. இந்த உஷா புருஷன் இருந்துட்டு தடுக்கிறாங்களா. உடனே வெண்ணிலாப்பா தானும் இதுங்க மாட்டேன், அடுத்தவங்களையும் இதுங்க மாட்டேன், வாழ விட மாட்டாங்க அப்படின்னு முணுமுணுத்துக்கிறாங்க. சரி நமக்கு என்ன இன்னைக்கு வாச்சது சாம்பார் சவுச்சவு பொரியல் கேட்கையிலே உமட்டுதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாசனையை எடுத்துக்கிட்டே சாப்பிடுவோம் அப்படின்னு எல்லாரும் சாப்பிடுதுங்க. எல்லார் வாயிலையும் எச்சி சொட்டு சொட்டா வடியுதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சொக்கி போகுதுங்க. அப்படியே பேசாமல் இருக்கிறது இந்த ஜெயா மட்டும்தாங்க. அப்புறம் எல்லாருமே பொன்னியோட சாப்பாட்டுக்கும் வாசனைக்கும் மயங்கி போய் நிற்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.